திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமூல தேவநாயனார் திருத்தாள் போற்றி போற்றி. திருமூல தேவர் அருளிய திருமந்திரம் இரண்டாம் தந்திரத்தில் அழித்தல், சங்காரம் என்ற தலைப்பில் சொல்லியிருக்க பாடல். உயிர்களை போக நுகர்ச்சியில் செலுத்தி காத்து வந்த இறைவன் அந்த உயிர்கள் இளைப்பாறும் பொருட்டு சங்காரம் என்னும் அழித்தல் தொழிலை செய்கிறாரு அப்படின்னு காமிக்கிறாரு இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். அங்கி செய்து ஈசன் அகலிடம் சுட்டதும், அவ் அங்கி செய்து ஈசன் அலைகடல் சுட்டதும், அவ் அங்கி செய்து ஈசன் அசுரரை சுட்டதும், அவ் அங்கி அவ் ஈசருக்கு கை அம்புதானே. சிவபெருமான் இந்த உலகம் முழுவதையும் அழித்ததும், கடல் நீரை மேலே வராமல் தடுத்து அடக்கியிருக்க செய்ததும், முப்புறத்தவர்கள் முதலிய அசுரர்களை அழித்ததும், நெருப்பு, அந்த நெருப்பை உண்டாக்கி அதன் காரணமாக தான் இதெல்லாம் செஞ்சார் அப்படின்னும், அந்த நெருப்பே அவனுக்கு கை அம்பா இருக்குது அப்படின்னு காமிக்கிறாரு. அப்பர் பெருமானும் இதே கருத்தை சொல்கிறாரு. நிலையிலா ஊர் மூன்று ஒன்ற நெருப்பு அரி காற்றாம் காற்று அம்பாக சிலையும் நானதுவும் நாகம் கொண்டவர். அந்த அம்பா இருக்கிறது நெருப்பு, அரி, காற்று. அதாவது நெருப்பு அக்னி பகவான், அரி திருமால், காற்று வாயு பகவான், இவங்க மூணும் தான் அம்பா இருந்து அந்த முப்புறத்தை அழிக்கும் போது இருந்தாங்க அப்படிங்கிறத காமிக்கிறாரு. சித்தியார் சொல்லுது, அழிப்பு இளைப்பாற்றல் ஆக்கம் அவ்வவர் கண்மம் எல்லாம் கழித்திடல் நுகரச் செய்தல் காப்பது கண்ம ஒப்பில் தெளித்திடல் மலங்களெல்லாம் மறைப்ப அருள் செய்திதானும் பழிப்பொலி பந்தம் வீடு பார்த்திடின் அருளே எல்லாம். அப்படி இந்த அழிப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல் எல்லாமே இந்த உயிர்களுக்கு அருள் காரணமாக செய்ய, உயிர்கள் மீது கொண்ட அருள் காரணமாக இறைவன் செய்கிறது தான் அப்படின்னு இந்த பாடல் சொல்லுது. திருச்சிற்றம்பலம். அடுத்த பாடல். லயங்கள் மூன்றினுள் ஒன்று கற்பாந்தம். நிலை அன்று அழிந்தமை நின்று உணர்ந்தேனால் உலைதந்த மெல்லறி போலும் உலகம் மலைதந்த மாநிலத்தான் வெந்ததுவே. லயங்கள் என்று சொல்லப்படும் இந்த ஒடுக்கங்கள் மூன்று வகையாக சொல்லப்படுது. அவை நாள் ஒடுக்கம், ஊழி ஒடுக்கம், பேரூழி ஒடுக்கம் என்று சொல்லப்படுது.
அதில் ஊழி முடிவின் நிலைமை ஒரு காலத்து அழிந்தமையை அவனருளால் நின்று உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். நிலையன்று அழிந்தமை நின்று உணர்ந்தேன் அப்படின்னு நம்ம திருமூல தேவநாயர் சொல்கிறார். உலகிலிட்ட அரிசி மேலும் கீழுமா மாறி சுழல்வது போல இந்த உலகமும் இன்ப துன்ப அந்த சுழல்ல புயலில் சுட்டு சுழல்ந்து இறுதியில் கடைசியில் வெந்து ஒழிஞ்சுது, அதாவது அழிஞ்சு போகுது உலகமும். நம்ம பார்க்கக்கூடியது நம்ம உலகத்தை அழியிறதை நம்ம பார்க்குறதில்ல, ஆனாலும் அந்த உலகமும் ஒரு நாளைக்கு அழியும் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகம் உயிர்கள் பக்குவம் அடைவதற்கு நிலைக்களமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கற்பம் லயங்கள் மூன்றில் ஒன்று கற்பாந்தம் அப்படிங்கிற அந்த கற்பம் என்பது பிரம்ம கற்பம், விஷ்ணு கற்பம் முதலாக கற்பங்கள் பல இருக்குது. அவற்றில் அவரவர் உறங்கும் காலம் அவரவருக்கு நித்திய கற்பம் என்றும், இறக்கும் காலம் மகா கற்பம் என்றும் சொல்லப்படுது. இது திருவள்ளுவ தேவநாயனாரும் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அப்படின்னு நான் தினந்தோறும் நம்ம தூங்கி முழிக்கிறத அதை நாள் ஒடுக்கம், அதாவது தினந்தோறும் கற்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஊழினா ஒரு ஊழி காலத்தில் ஒவ்வொரு பகுதியும் ஒடுங்கிறத ஊழி ஒடுக்கம்னு சொல்லுவாங்க. பேரூழிங்கிறத முற்றொழிப்பு, எல்லாம் உலகமும் முற்று அழியும் போது பேரூழி ஒடுக்கம் அப்படின்னு ஒடுக்கத்தை பற்றி இந்த பாடலில் திருமூல தேவனார் காமிச்சிருக்கார். திருச்சிற்றம்பலம்.